கோதுமை மாவு வச்சு பேக்கரியில் கிடைக்கிறது மாதிரி ஒரு வெட்டு கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அரை கப் வந்து வெல்லத்தை பொடி பண்ணி எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் ரவை. இந்த ரவை போடுறதுனால வந்து இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு பிஞ்ச் உப்பு சேர்க்கணும். இது கூட அரை ஸ்பூன் சோடா போடணும். இதுக்கு வந்து தண்ணி ரொம்ப தேவைப்படாது. நான் வந்து ஒரு சின்ன டம்ளரில் தான் எடுத்திருக்கேன். இந்த டம்ளருக்கு அரை கப் தண்ணி போதும். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். மாவு வந்து ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் நம்மளுக்கு உருண்டை வந்து பிடிக்கிறதுக்கு வராது. அதனால் பார்த்து பிசையணும். இந்த பதத்துக்கு வந்த பிறகு தண்ணி சேர்க்கக்கூடாது. இது எல்லாம் நல்லா சேர்ந்து வர்றது மாதிரி பிசைஞ்சு விடணும். நம்ம ரவை சேர்த்துருக்கனால இதை வந்து பிசைஞ்சிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைக்கணும். அப்போ தான் ரவை நல்லா சாஃப்டாகும். மாவு எல்லாம் நல்லா திரண்டு வரும்படி சேர்த்து பிசைஞ்சு நல்லா ஒரு பால் மாதிரி ஆக்கி வச்சுக்கிடணும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிட்டு மூடி வச்சிடணும். உங்களுக்கு இவ்வளோ நெய் வேண்டான்னா நீங்கள் அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. மாவு வந்து ரெடி ஆகிட்டு இதை ஒரு தட்டு வச்சு மூடி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடணும். அரை மணி நேரம் கழித்து திறந்து பார்த்தா மாவு வந்து நல்லா ரெடியாகி இருக்கும். அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகிறதுக்காக வச்சுடுங்க. எண்ணெய் சூடாகிட்டு இருக்கும்போது நம்ம வந்து வெட்டு கேக்குக்கு வந்து உருட்டி எல்லாம் ரெடி பண்ணிடலாம். கையில் வந்து லேசாக எண்ணெய் தடவி விடணும். அப்போனா மாவு ஒட்டாமல் வரும். நான் வந்து ஒரு சின்ன பால் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா உருண்டையாக உருட்டிக்கிடணும். நான் வந்து சின்ன சைஸ் வெட்டு கேக்கு தான் பண்ணியிருக்கேன். மாவை வந்து முதல்ல ஒரு சின்ன சைஸ் பால் மாதிரி பண்ணிக்கிடணும். அதை வந்து உள்ளங்கையில் வச்சுட்டு கத்தி வச்சு ரெண்டு பக்கமும் கோடு போடணும். அடி வர வெட்டிடக்கூடாது. லேசாக கோடு போட்டால் போதும். இந்த மாதிரி இருக்கணும். இப்படியே எல்லா உருண்டையும் உருட்டி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிடணும். உங்களுக்கு இதோடி கொஞ்சம் பெரிய சைஸ் வேணுன்னா நீங்கள் அதே மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வெட்டு கேக்கு வந்து எல்லாம் ரெடி ஆயாச்சு. எண்ணெய் வந்து சூடாயிற்று. எண்ணெய் வந்து ரொம்ப சூடாயிடக்கூடாது. மீடியம் ஹீட்டில் தான் இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் போட்ட உடனே அது வந்து ப்ரௌன் கலரில் வந்துடும். மெல்ல மெல்ல தான் ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் உள்ளே வந்து நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், லேசாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. நல்லா கலர் சேஞ்ச் ஆனோடனே திருப்பி போடணும். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து இருக்கும். நல்லா வெந்த உடனே அது வந்து நல்லா விரிஞ்சிட்டு வரும். ஷேப்பே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதே மாதிரி எல்லா வெட்டு கேக்கையும் எண்ணெயில் போட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர பொரித்து எடுத்து வச்சுக்கிடணும். வெட்டு கேக் வந்து ஃபுல்லாக எல்லாம் ரெடி ஆகிட்டு இது வந்து வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். கோதுமை மாவு வச்சு நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முட்டை எதுவுமே தேவையில்லை. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.